கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளையும் புதிய மாதத்தை காண செய்த தேவனுக்கு பி- மகிமை செலுத்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம். இதற்கு ஆதாரமாக எடுத்த வசனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் வாசிக்கிறேன் கேளுங்க. முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருதுச்செடி எழும்பும், அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். இதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வசனம். முட்செடினாலே தெரியும், அது வந்து ஒரு ஆஸ்வாதம் இல்லை இல்லையா? ஆதாம் பாவம் செய்ததுக்கு அப்புறம் தான் இந்த பூமி வந்து முள்ளையும் குறுக்கையும் பிறப்பித்தது நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த முட்செடி வந்து ஒரு வேதனைக்குரிய காரியம். முள் அது சின்ன முள்ளோ பெரிய முள்ளோ நம்ம காலில் குத்தினா எவ்வளோ வலி எடுக்கும்னு தெரியும். இதை போல் உங்கள் வாழ்க்கை எது இருக்கலாம். அதாவது ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு முல்லை போல் குத்திட்டு இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் அதை தேவதாரு விருட்சமாய் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கை மற்றவங்களை காட்டிலும் உயர்ந்திருக்கும். காஞ்சொறிக்கு பதிலாக மிருதுச்செடி எலும்புன்ட்டு வேதம் சொல்லுது. அதாவது இதுவும் அதே மாதிரி முள்செடிக்கு ஒப்பானது தான். அதற்கு பதிலாக மிருதுச்செடி எலும்புமா. உங்கள் வாழ்க்கை நறுமணம் மிகுந்ததாய் ஆஸ்வாதமாக இருக்கும்ன்ட்டு இந்த வசனம் சொல்லுது. நம்ம வேதத்தில் பார்க்குறோம், அநேகருடைய வாழ்க்கையில் முட்போன்ற பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனால் அதை கர்த்தர் தேவதார் விருட்சமாகவும் மிருதுச்செடியும் மாற்றினார். நம்ம பார்க்குறோம், தாவீதுக்கு அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப நேசிக்கலை, சகோதரரும் நேசிக்கல. ஆனால் கர்த்தர் அவனை தான் ராஜாவை மாற்றினார். ரூத் எல்லாமே இழந்து போனாங்க, கசப்புள்ள ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. ஆனால் தேவனை தேடி அவங்க வந்தபோது அவங்க வாழ்க்கையை கர்த்தர் செழிப்பாய் நறுமணமாய் மாற்றினார். இன்றைக்கும் ரூத் அநேகருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்காங்க. இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்ன போராட்டங்கள் இருந்தாலும் இன்றைக்கி இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவே, என் வாழ்க்கையில் முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கட்டும்பா, காஞ்சொறிக்கு பதிலாக மிருதுச்செடி எழும்பட்டும்பா, அது உமக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாக நித்திய அடையாளமாக இருக்கட்டும். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய கர்த்தர் தயாராக இருக்கார். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு அர்ப்பணிங்க. ஒரு நாளும் கலங்காதீங்க. வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போச்சு, நான் நினைக்கிறது நடக்கவே நடக்காது, நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைக்காதீங்க. உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவன், உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன் உங்கள் கூட இருக்காங்க. எஸ்தர் ராஜா காலத்துலேயும் ஒரு பெரிய போராட்டம் இருந்துச்சு. ஆனால் அந்த போராட்டத்தை கர்த்தர் மாற்றி ஜெயமாய் மாற்றினார். அதே போல தான் உங்கள் வாழ்க்கையும் ஜெயமாக இருக்கும். சந்தோஷமாக இருங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேலைக்காக நன்றி. இந்த நாளில் நீ பேசின நல்ல தலைப்புக்காக நன்றி அப்பா. இன்னைக்கும் இதை கேட்குற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் தகப்பனே, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கட்டும், காஞ்சொறிக்கு பதிலாக மிருதச்செடி எழும்பட்டும் ஐயா. அது உமக்கு கீர்த்தியாகவும் அடையாளமாக இருக்கணும் ஜெபிக்கிறோம். நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாக இருக்கணும் ஐயா. எங்கள் வாழ்க்கையில் நீ செய்த நன்மைகள் தலைமுறை தலைமுறையாய் உம்முடைய நாமத்தை துதிக்கும்படியே நீ செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு இந்த எல்லா காரியங்களும் உதவி செய்வதற்கு நீங்கள் மட்டும்தான் ஏசப்பா. உண்மையை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எல்லா பிரச்சனைகளையும் நீ மாற்றி எங்களுக்கு சமாதான சந்தோஷத்தை தரப்போருக்காய் நன்றி பிதாவே. சகல துதிகான மகிமைக்கு செலுத்துங்க கர்த்தாவே.
மீட்புறம் ரஷ்மா கிறிஸ்து நீதி நாமத்தில் மிகுந்த தன்னுடைய கிளின்ச் பிதாவே, ஆமீன். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. கர்த்தர் சித்தமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். அல்லேலூயா.